திருச்சிற்றம்பலம் ஓம் மங்கையத்தும் அம்மையே போற்றி ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி ஓம் மறுமறையின் வரம்பே போற்றி ஓம் அறம்பளத்தும் அம்மையே போற்றி ஓம் அரசியலும் போற்றி ஓம் அப்பினி மருந்தே போற்றி ஓம் அமுத நாயகியே போற்றி ஓம் மருந்தவ நாயகையே போற்றி ஓம் அம்மையே போற்றி ஓம் கரசியே போற்றி ஓம் மறுமுகத்தின் அன்னையே போற்றி ஓம் மாதியின் பாதியே போற்றி ஓம் ஆளாள சுந்தரியே போற்றி ஓம் ஆனந்தவள்ளியே போற்றி ஓம் கொடியே போற்றி ஓம் இமயத்துக்கு அரசியே போற்றி ஓம் இடப்பத்தோம் துணையே போற்றி ஓம் ஈஸ்வரியே போற்றி ஓம் உயிர் ஓபியமே போற்றி ஓம் புலகம்மையே போற்றி ஓம் குள்வினை தீப்பாய் போற்றி ஓம் என் திசையும் வென்றோய் போற்றி ஓம் ஏகன் துணையே போற்றி ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி ஓம் ஐயம் தீப்பாய் போற்றி ஓம் அமுதே போற்றி ஓம் போக்கார சுந்தரியே போற்றி ஓம் கற்றோர் கிணியோய் போற்றி ஓம் கல்லோற் போற்றி ஓம் கடம்பவன சுந்தரியே போற்றி ஓம் கல்யாண சுந்தரியே போற்றி ஓம் கனகமணி குன்றே போற்றி ஓம் கற்பின் அரசியே போற்றி ஓம் கருணை ஊற்றே போற்றி ஓம் கல்விக்கு வித்தே போற்றி ஓம் கனகாம்பியையே போற்றி ஓம் கதிரொளி சுடரே போற்றி ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி ஓம் காச்சி போற்றி ஓம் காலம் வென்ற கற்பகமே போற்றி ஓம் கிளியந்திய கரத்தோய் போற்றி ஓம் குளசிறை காத்தோய் போற்றி ஓம் குற்றம் பொறுக்கும் குணமே போற்றி ஓம் மயிலே போற்றி ஓம் கோலப்பசுங்கிலியே போற்றி ஓம் சம்பந்தன் ஞானத்தாயே போற்றி ஓம் சக்தி வடிவே போற்றி ஓம் சங்கம் வளர்த்தாய் போற்றி ஓம் சிவகாம சுந்தரியே போற்றி ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி ஓம் சிவயோக நாயகியே போற்றி ஓம் சிவானந்த வள்ளியே போற்றி ஓம் சிங்கார வள்ளியே போற்றி ஓம் செந்தமிழ் தாயே போற்றி ஓம் செல்வத்துக்கு அரசியே போற்றி ஓம் சேனை தலைவியே போற்றி ஓம் சொக்கர் நாயகியே போற்றி ஓம் சைவநெறி நிலைக்க செய்தோய் போற்றி ஓம் ஞானாம்பிகையே போற்றி ஓம் ஞான பூங்கோதையே போற்றி ஓம் தமிழர் குலச்சொடரே போற்றி ஓம் தண்டமே தாயே போற்றி ஓம் திருவுடை அம்மையே போற்றி ஓம் திசையலாம் புறந்தாய் போற்றி ஓம் திரிபுரை சுந்தரியே போற்றி ஓம் திருமலை நாயகியே போற்றி ஓம் தீந்தமிழ் சுவையே போற்றி ஓம் தவிட்டாத தல்லமுதே போற்றி ஓம் தன்னவன் செல்வியே போற்றி ஓம் தேன்மொழி அம்மையே போற்றி ஓம் தயல் நாயகியே போற்றி ஓம் நற்கனியின் சுவையே போற்றி ஓம் நற்றபத்தின் கொழுந்தே போற்றி ஓம் நல்ல நாயகையே போற்றி ஓம் நீலாம்பிகையே போற்றி ஓம் நீதிக்க அரசியே போற்றி ஓம் பக்தர்தன் திலகமே போற்றி ஓம் வளமரையின் குருந்தே போற்றி ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி ஓம் பன்னமைந்த சொல்லே போற்றி ஓம் பவளவாய் கிரியே போற்றி ஓம் பல்லுகிரின் தாயே போற்றி ஓம் பசுபதி நாயகியே போற்றி ஓம் பாகம் அம்மையே போற்றி ஓம் பாண்டிம தேவியின் போற்றி ஓம் பார்வதி அம்மையே போற்றி ஓம் பிறவிப்பினி தீப்பை போற்றி ஓம் பெரிய நாயகியே போற்றி ஓம் பொன் மயிலம்மையே போற்றி ஓம் பொற்கொடி அன்னையே போற்றி ஓம் மலைத்வசன் மகளே போற்றி ஓம் மங்கள நாயகியே போற்றி ஓம் மலலை கிரியே போற்றி ஓம் மனோன்மணி தாயே போற்றி ஓம் அன் சுபந்தோன் மாணிக்கமே போற்றி ஓம் மாயோன் தங்கையே போற்றி ஓம் மாணிக்க வள்ளியே போற்றி ஓம் மீனவர்களோன் மகளையே போற்றி ஓம் மீனாட்சி அம்மையே போற்றி ஓம் மொழிஞான பெருக்கே போற்றி ஓம் முக்கொடர் விருந்தே போற்றி ஓம் யாழ்மொழி அம்மையே போற்றி ஓம் வடிவளகம்மையே போற்றி ஓம் வேளனுக்கு வேலு தந்தோய் போற்றி ஓம் வேகநாயகியே போற்றி ஓம் பையகம் வாழ்பாய் போற்றி ஓம் அம்மையே அம்பிகையே போற்றி ஓம் அங்கையத்தன் அம்மையே போற்றி போற்றி ஓம் மங்கையத்தன் அம்மையே போற்றி போற்றி திருச்சிட்டா